உன்னை மதிக்காதவரை ஒவ்வொரு நாளும் நீ துரத்திக்கிட்டே போயிட்டு இருந்தா ஒரு நாள் உன் மரியாதையை முழுசா இழந்துடுவே. சாணக்கியர் சொல்றாரு, மரியாதை இல்லாத இடத்துல இருக்கிறது விஷத்தை குடிப்பதுக்கு சமம். இப்போ நீ யாரை துரத்திட்டு இருக்க? ஒருவரை நீ எவ்வளவு மதிக்கிறாயோ அவர் உன்னை அதைவிட குறைவாக மதிக்கலாம். அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாததால் தான் மனிதன் வாழ்க்கையில் வலி, கண்ணீர், அழிவு எல்லாம் வரும். சாணக்கியர் ஒரு கொடுமையான நியதியை சொல்கிறார். உன்னை மதிக்காதவரை துரத்துவது உன் கௌரவத்தை தானே கொலை செய்வது. இந்த நேரத்தில் நாம பேசப்போவது உன்னை மதிக்காதவரை எப்படி அடையாளம் காண்றது, ஏன் நாம் துரத்த ஆரம்பிக்கிறோம், எப்படி நாம் நிறுத்துவது, அப்படி நிறுத்தினால் எது நடக்கும், மரியாதை பெறும் வாழ்க்கை எப்படி கட்டுவது. முடிவு வரைக்கும் உட்காருங்க. இந்த பேச்சு உங்க மனநிலையை மாற்றும், உங்க வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும், உன்னை மதிக்க ஆரம்பிக்க வைக்கும். அத்தியாயம் ஒன்று. மரியாதை என்றால் என்ன? மரியாதை என்பது உன்னுடைய விலை. ஒரு மனிதன் உன்னை எப்படி பார்க்கிறானோ அதன் அடிப்படையில் நடக்கிறான். மரியாதையின் நான்கு அடையாளங்கள். ஒன்று, உன் நேரத்தை காக்கிறான். முட்டாள் ஒருவரின் சிறப்பம்சம் தன்னுடைய நேரத்தையும் பிறரது நேரத்தையும் வீணாக்குவான். இரண்டு, உன் உணர்வை புரிந்து கொள்கிறான். இகழாமல் கேலி செய்யாமல் உணர்வுகளை மதிக்கும். மூன்று, உன் எல்லைகளை ஏற்கிறான், கூச்சப்படுத்தாமல் அத்துமீறாமல். நான்கு, உன் வளர்ச்சியை விரும்புகிறான், உன்னை தாழ்வுபடுத்தாமல் உயர்த்த முயலும். இதில் ஒன்று கூட இல்லை என்றால் அவர் உன்னை மதிக்கவில்லை. அத்தியாயம் இரண்டு. மரியாதை இல்லாமையின் பத்து அறிகுறிகள். சாணக்கியரின் கண்களில் இது ஆபத்து சிக்னல்கள். உன்னை அடிக்கடி கிண்டல் செய்கிறார்கள், செய்ததை அபாயமாக்குகிறார்கள், உன் தேவையை புறக்கணிக்கிறார்கள், உன்னால் எதுவும் ஆகாது என நம்ப வைக்கிறார்கள், உன் வெற்றியை பொறுக்க மாட்டார்கள், மன்னிப்பு கேட்க மாட்டார்கள், தவறை நீயே செய்தது போல மாற்றி சொல்வார்கள், உன்னை பணியாடாக்க முயலும், உன் துன்பத்தில் மகிழ்வார்கள், உன் பின் பேசுவார்கள். இவை எதுவாக இருந்தாலும் நிமிர்ந்து நினை, நான் ஏன் இவர்கள் பின்னால் சென்று கொண்டிருக்கிறேன்? அத்தியாயம் மூன்று. ஏன் நாம் அவர்களை துரத்துகிறோம்? சாணக்கியர் சொல்கிறார், யாரை நாம பயந்து இழக்க வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அவரைத்தான் நாம் அதிகம் துரத்துவோம். எதுக்காக என்றால் நாம நம்மை குறைவாக மதிக்கிறோம். நான் அவனை விட நல்லவன் இல்ல என்ற நம்பிக்கை நம்மை அடிமையை ஆக்குகிறது. ஒதுக்கப்படும் பயம், அவன் போயிட்டானா நான் தனியா என்ற பயத்துல மரியாதையை நாம கேடுக்க ஆரம்பிக்கிறோம். அவருடைய ஆக்செப்டன்ஸை வெற்றி என நினைக்கிறோம். அவன் தூக்கி எறிந்த ஒரு சிறு கவனத்தையும் பெரிய அன்பு என்று நாம நினைக்கிறோம். அன்பு அடிக்ஷன் ஆகி விடுகிறது. ஒரு நிமிடம் பேசினாலும் ஒரு நாள் புறக்கணித்தாலும் நாம் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் துரத்தல் ஆரம்பிக்கிற தருணம். அங்கேயே நம்ம மரியாதை சரியான்று விழ ஆரம்பிக்கிறது. அத்தியாயம் நான்கு. துரத்துவதின் தீமைகள். மன அழுத்தம், மனதில் கோபம் என் பயம், உன் சுயமதிப்பு தரையில் விழும், உன் திறமையே நின்று போகும். அவர்கள் உன்னை முளைக்கட்டை போல பயன்படுத்துவார்கள். நீ அவர்களை தேடினால் அவர்கள் உன்னை இழந்தால் வலிக்காது. அத்தியாயம் ஐந்து. இன்று முதல் மூன்று முடிவுகள். சாணக்கியர் சொல்வார், ஒரு மனிதன் உன்னை இகழ்கிறான் என்றால் அவனை விட்டு விலகுவது உன் வாழ்க்கைக்கு காப்பு. எது வேண்டுமானாலும் இந்த மூன்று முடிவுகளை எடு. ஒன்று, என் எல்லைகளை நான் நிர்ணயிப்பேன். இரண்டு, என்னை இகழுபவர்களுக்கு நான் பதில் கொடுப்பேன். மூன்று, நான் அமைதியாக விலகத் தெரிந்திருப்பேன். அத்தியாயம் ஆறு, எல்லைகள் அமைப்பது எப்படி? உதாரண வரிகள். இப்படி பேசினால் நான் தொடர முடியாது. என் நேரத்தை மதிக்க வேண்டும். நான் என்னுடைய முடிவில் இருக்கிறேன். இது எனக்கு அழுத்தம் தருகிறது. நிறுத்துங்கள். நான் விலக வேண்டும் என்றால் விலகுவேன். இதில் எந்த சத்தமும் இல்லை, ஆனால் கூர்மையான வாள். அத்தியாயம் ஏழு, சுய மதிப்பை கட்டி எழுப்புவது. ஐந்து துறைகள் கவனிங்க. உடல் ஆரோக்கியம், தன்னாபிமானம், பணம், பாதுகாப்பு என் சுதந்திரம், அறிவு, திறன் வளர்ச்சி, உரையாடல், மரியாதை கொடுக்கும் உறவுகள், நேரம், ஒழுக்கம். சாணக்கியர் சொல்வார், வலிமை உள்ளவரைதான் உலகம் மரியாதை தரும். அத்தியாயம் எட்டு, மௌனம். உன் ரகசிய ஆயுதம். ஒரு கட்டத்தில் பேச்சு நஷ்டம். மௌனம்தான் வெற்றி. மௌனம் புலிப்படுத்திருக்கும் நிலை. மௌனம் காயம் ஆறிக்கொண்டிருக்கும் நிலை. மௌனம் சிந்தனையின் சக்தி. நீ பேசாமல் இருக்க ஆரம்பித்தால் அவர்கள் பயப்பட ஆரம்பிப்பார்கள். ஏனெனில் நீ இனி அடிமை இல்ல. அத்தியாயம் ஒன்பது, எப்பொழுது விலக வேண்டும்? லட்சணங்கள். அநியாயம் தொடர்கிறது, மாற வேண்டும் என முயற்சிக்கப்படவில்லை. உன் மனம் என் உடல் பாதிக்கப்படுகிறது. உன் கனவுகள் எரிக்கப்படுகின்றன. அந்த நேரத்தில் வெளியே போ. அது தோல்வி அல்ல, அது உன் ஜெயம் ஆரம்பம். நீ யாருக்காக ஓடுறே? ஒரு நாள் நீ நிறுத்தினா அவர்கள்தான் ஓட வேண்டி வரும். சாணக்கியர் கூறுகிறார், உன்னை மதிக்காதவன் உன்னுடைய எதிர்காலத்துக்கு தடை. அதனால் இன்றே ஒரு தீர்மானமிடு. மரியாதை இல்லாத இடத்திலிருந்து நான் பின்வாங்குகிறேன். உனக்கான மரியாதை உன் கைகளிலேயே. இன்னும் பத்து வருடம் கழித்து நீ இந்த முடிவுக்கு நன்றி சொல்வாய். இந்த பேச்சு உங்களுக்கு உண்மை தைரியம் தந்திருந்தால் கீழே காமெண்ட் பண்ணுங்க. நீங்க காமெண்ட் பண்ற ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையை மரியாதை வழியில் திருப்பும். இந்த பயணத்தில் நான் உங்களுடன் இருக்கிறேன். இந்த வீடியோவை உங்களை மதிக்காதவரால் துன்பப்பட்ட ஒருவருக்கு பகிருங்கள். அவருடைய வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றலாம்.